Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள் நம்ம எதை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம் என்றால், தேவனுடைய உறவு ஐக்கியத்தை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு காரணங்கள் என்ன, அடுத்து தேவனோட உறவு ஐக்கியத்தோடு இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நாள் நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. அதில் நம்ம பார்க்கும்போது இரண்டு கூட்ட மக்களை பற்றி நம்ம பார்ப்போம். அதில் முதல் கூட்ட மக்கள் இயேசுவிடத்துல வரும் உலக நன்மைகளுக்காக, அதாவது உலக ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல வராங்க நண்பர்களே. ஆனா அவங்க வாழ்க்கையில பாருங்க, தோல்விகளோ, முன்னேற்ற பாதை இல்லாதப்போ, கஷ்டங்களோ, பிரச்சனைகளோ, போராட்டங்களோ வரும்பொழுது அவங்க வாழ்க்கையில சலித்து போய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விட்டு பிரிஞ்சு போவங்களா இருக்கிறாங்க நண்பர்களே. இவங்களை குறித்து தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு. யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, அதாவது அழிஞ்சு போகிற போஜனத்தை தேடுதல் இப்படியாப்பட்டவர்களா இருந்து அவங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விட்டு பிரிஞ்சு போகிறவங்களாக இருப்பாங்க நண்பர்களே. அதாவது உலக நன்மைகளுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ அது நடக்காம இருக்கிறப்போ அவரை விட்டு பிரிஞ்சு போகிறவங்களாக இருக்கிறாங்க நண்பர்களே. இவங்க முதல் கூட்ட மக்கள். ஆனால் இரண்டாவது கூட்ட மக்களை பற்றி நாம் பார்த்தால், என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னுடைய தண்டனைகளை ஏற்றுக்கொண்டு என் பாவங்களுக்காக என் ஆண்டவர் மரிச்சாரு, அடுத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக தான் எனக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று விசுவாசிக்கிறவர்கள் அவர்கள் அழியாத போஜனம் என்கிற சத்தத்தை தேடுகிறவர்களா இருக்கிறாங்க அன்பார்களே. இவர்கள் தான் சத்தத்தை தேடுகிறவர்களா இருக்காங்க. ஆனா இவங்க வாழ்க்கையில பாருங்க, தோல்விகளோ முன்னேற்ற பாதை இல்லாதப்போ கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விட்டு இவங்க பிரிஞ்சு போக மாட்டாங்க அன்பார்களே. ஏன்னா அவங்க உலக ஆதாயத்துக்காக, உலக ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இடத்துல தேடி வரல. அதுக்கு மாறாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல விசுவாசத்தினால அவங்க வந்துக்கிறாங்க அன்பார்களே. இதெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டியது. இந்த ரெண்டு கூட்ட மக்கள் இல்ல, நாம் எந்த கூட்ட மக்களாக இருக்கிறோம்ங்கிற அந்த ஒரு காரியத்தை நாம் இதனால் சிந்திக்கலாம் அன்பானவர்களே. ஆனால் கண்டிப்பா நாம் இயேசுவையும் தேவனையும் விட்டு பிரியாம இருக்கிறதுக்கு நம்ம சத்தியத்தை கேட்டு சத்தியத்தின்படி இயேசுவிடத்தில் நம்ம வந்திருந்தா கண்டிப்பா அன்பார்களே, நாம தேவனையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையும் விட்டு நாம் பிரிஞ்சு போக மாட்டோம் அன்பார்களே. அதுதான் சொல்றார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடும் பொழுது இந்த உலகத்துல நம்மளுக்கு வேண்டிய நீட்ஸ்கள் கர்த்தர் சந்திப்பார் அன்பார்களே. ஆகையால் நம்ம சத்தியத்தை அறியாம உலக நன்மைகளுக்காக இயேசுவிடத்தில் நம்ம வந்திருந்தால் கண்டிப்பா இயேசுவை விட்டு பிரிஞ்சு போக அதிகமா வாய்ப்புகள் உண்டான்பார்களே. ஆனால் நம்ம செய்ய வேண்டியது சத்தியத்தை அறிஞ்சு சத்தியத்தை கேட்டு சத்தியத்தின்படி நம்ம இயேசுவிடத்தில் நம்ம வந்திருந்தால் கண்டிப்பா என்ன வந்தாலும் அவர் பார்த்துக் கொள்வார் என்ற அந்த நம்பிக்கை விசுவாசத்தோட நம்ம அவரையே பற்றி கொண்டிருப்போம், பிரிஞ்சு போக மாட்டோம் அன்பார்களே. ஆகையால் நம்ம சத்தியத்தை கேட்டு சத்தியத்தின்படி இயேசுவிடத்தில் நம்ம வரும்படிக்கு நம்ம விட்டுக் கொடுக்கலாம் அன்பார்களே. ஆமேன்.